அனைவருக்கும் வணக்கம். பெரும்பாலும் ஜோசியிட்ட போகிறப்ப இது பரம்பரை பரம்பரையாக வரக்கூடிய சாபம், இவர்கள் முன்னோர்கள் செஞ்ச பாவத்தின் அடிப்படையில் இந்த ஜாதகர் கஷ்டப்படுறார் அப்படின்ட்டு சொல்கிறது உண்டு. இதுக்கு பேர் பரம்பரை சாபம் அல்லது வம்சாவளியால் ஏற்பட்ட சாபம். அதாவது நம்ம தாத்தா அல்லது அப்பா யாரோ ஒரு நம்ம இரத்த சம்பந்தப்பட்ட உறவில் இருக்க பிறந்தவங்க இடத்திற்காகவோ பொருளுக்காகவோ பணத்துக்காகவோ அப்போ சண்டை பண்ணிவிட்டு அந்த சொத்தை வந்து நம்ம வாங்கியிருந்திருப்போம். அது பின்னாடி வந்து நம்ம அந்த இடத்தையோ வீட்டையோ நிலத்தையோ காட்டையோ ஏதோ ஒன்று அல்லது நகையோ பரம்பரை பரம்பரையாக நம்ம அதை அனுபவிச்சுட்டு வருவோம். அப்போ முன்னோர்கள் செய்த பாவத்தின் அடிப்படையில் இது பரம்பரை தோஷமாகத்தான் வந்துட்டு இருக்கும். இல்லை சாமி, நான் போனேன், திலஹோமம் பண்ணேன், நிறைய தான தர்மங்கள் பண்ணேன், ஆனாலும் என் வம்சத்தில் ஆண் வாரிசு இல்லை, பெண் குழந்தை பிறக்கிறதில்ல, யார்கிட்ட போனாலும் சாபங்கள் இருக்குது, விலகலை அப்படின்ட்டு நிறையா பேர் சொல்லிகிட்டு இருப்பாங்க. அப்போ பரம்பரையில் வந்த சாபங்கள் விலகவும். அதனால தான் சொல்லுவாங்க சில ஜோசியர்கள், ஜாதகத்தை பார்த்தோன்னா பரம்பரை பரம்பரையாக தோஷம் வருது, சாபம் வருது, அப்போ நீங்கள் பூர்வீகத்தில் குடியிருக்க வேண்டாம், சிலரை வந்து சொந்த ஊரில் குடியிருக்க வேண்டாம், இப்படிலாம் சொல்கிறது உண்டு. இதுக்கு நிறைய பரிகாரங்கள் நான் பண்ணிட்டோம், ஆனாலும் எனக்கு விட தெரியல. அடுத்தது நமக்கு பிறக்க போகிற குழந்தைகளோ கஷ்டத்துலேருந்து வெளியில் வரணும். அப்போ ஒரு சொத்துக்கு ஐம்பது பேர் வாரிசாக இருப்பாங்க. ஐம்பது பேர்த்தில் ஒருத்தருக்கு ஒருத்தர் சண்டை பண்ணிவிட்டு சொத்தை பிரிக்க முடியாமல் பல தகராறுகள் ஏற்பட்டு கடைசியாக ஆளுக்கு கொஞ்சமாக பிச்சுட்டு போய் அந்த பரம்பரை தோஷத்தை எல்லாருமே பிரித்து பங்கு போட்டுக்கிறாங்க. இந்த வம்சாவளியில் வரக்கூடிய பரம்பரை தோஷத்தை போக்க யார் யார் குடும்பத்தில் ஆண் வாரிசு இல்லையோ பெண் வாரிசே பிறக்கலையோ, தொடர்ந்து ஐந்தாம் இடம் கெட்டு போயிடுச்சு, நான் பூர்வீகத்தில் குடியிருக்க முடியல அப்படின்னு நினைக்கிறவங்களோ, ஒவ்வொரு மாதம் வரக்கூடிய அமாவாசை நாளில் அல்லது உங்களுடைய தாய் தகப்பனார் இறந்த திதி இந்த நாளையில் நிறைய தானியங்கள் மட்டும் தானமாக தரணும். தானியங்கள் அப்படிங்கிறது பச்சரிசி, வெல்லம், பாசிப்பருப்பு, காய்கறிகள், பழங்கள், அடுத்தது தட்சணை, சம்பாவனை. நீங்கள் யார் கொடுக்குறீங்களோ பணம் இல்லாமல் பொருள் கொடுக்கக்கூடாது. அடுத்தது நெய், கட்டாயமாக நெய்யும் தானமாக கொடுத்தா தான் தோஷங்கள் விலகும். இந்த தானத்தை யாருக்கு கொடுக்கலாம் அப்படின்னா, கோயிலில் வேலை செய்யக்கூடிய உத்தம பிராமணர்களுக்கு, கோயிலில் பூஜை பண்ணுற பிராமணர்களுக்கு நீங்கள் தானமாக கொடுக்கலாம். தொடர்ந்து அமாவாசைக்கோ உங்களுடைய தகப்பனார் திதி மாதம் மாதம் வரக்கூடிய திதியிலையோ அல்லது உங்களுடைய ஜென்ம நட்சத்திரம் வர நாளிலையோ தொடர்ந்து நீங்கள் இப்படி தானியங்களை மட்டும் தானமாக கொடுத்தால் பரம்பரை தோஷம் அப்படிங்கிறது விலகும். அப்போ கட்டாயமாக பச்சரிசி, பருப்பு வகையில் பாசிப்பருப்பு, வாழைக்காய், அச்சு வெல்லம், காய்கறிகள், நெய், தட்சணை, கூடவே வெத்தலைப்பாக்கு இல்லாமல் கொடுக்கக்கூடாது. வெத்தலைப்பாக்கு இந்த எட்டு பொருட்களும் நீங்கள் மாதம் மாதமாக தொடர்ந்து தானமாக கொடுக்க கொடுக்க உங்கள் வம்சாவளியில் ஏற்பட்டுள்ள தோஷங்கள், பரம்பரையில் ஏற்பட்டுள்ள தோஷங்கள், பூர்வ புண்ணியத்தில் ஏற்பட்டுள்ள தோஷங்கள், உங்கள் ஜாதகத்தில் அஞ்சாம் இடத்து கெட்டு போய் ஏற்பட்டுள்ள தோஷங்கள் படிப்படியாக கொஞ்சம் கொஞ்சமாக விலகி உங்கள் குடும்பம் முன்னுக்கு வரதை உங்கள் கண்ணால் நீங்கள் பார்க்க முடியும். இதுக்கு தானியங்கள் மட்டுமே பரிகாரமாக செய்ய முடியும். நீங்கள் எந்த தானத்தை கொடுத்தாலும் நிச்சயமாக இது உங்களுக்கு உபயோகமாக இருக்காது. அப்போ தானியங்கள் தானமாக கொடுத்தால் பரம்பரை தோஷம் என்பது விலகும் என்பது சர்வ நிச்சயம். நன்றி, வணக்கம்.